ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். சிம்பொனி என்றால் என்ன? எல்லாருமே ilayaraja symphonyக்கு போனார், மியூசிக் வாசித்தார். அவர் தான் வந்து பல தசாப்தமான நிகழ்ச்சிகள்லாம் வந்து உலகளாவிய இசை மேதாவியாக வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. சிம்பொனி கேசட்டில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோன்னு சொல்லுவாங்க, சிம்பொனிக் மியூசிக்னு சொல்லுவாங்க. ஆனால் சிம்பொனினா என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி யாருக்கெல்லாம் தெரியாதோ, எனக்கும் அது தெரியல படிக்கிற வரைக்கும். ஸோ ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள். ஸோ அந்த சிம்பொனினா என்னென்னு தெரிஞ்சுக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் இதே போல் பல பல புது தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்ச்சியை இசை வடிவத்தில் ஒரு 4 பகுதிகளாக சொல்வதுக்கு பேர் தான் சிம்பொனி. இது எளிமையாக சொல்லணுன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறோம். சிம்பொனி என்பது ஒரு ஆர்கெஸ்ட்ரா, அவ்வளோதான். ஆனால் உலகிலேயே பல வகையான ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. அதில் முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா 2 தான். அந்த ரெண்டுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா, ரெண்டாவது வந்து சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா. சரி, இதுக்கு ரெண்டுத்துக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 16ஆம் நூற்றாண்டு வரை இசையும் பாடலும் ஒன்றாகவே கலந்து தான் இருந்துச்சு. இசையை மட்டும் தனியாக கேட்க முடியவில்லை. அதனால தான் இசையின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்காக பாடல் இல்லாமல் இசையை மட்டும் கேட்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் சிம்பொனி. இதற்கு சரியான வடிவத்தை கொண்டு வந்தது, இதை புகழ்பெற வைத்தவரும் ஃபாதர் ஆஃப் சிம்பொனி என்று அழைக்கப்படுகிற ஜோசப் ஹைடன் அப்படிங்கிறவர் தான். 1732லேருந்து 1809 வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. மொசார்ட் மற்றும் பீத்தோவன் இருவரும் இவர்களுக்கு தான் குருநாதராகவும் இருந்திருக்கிறார். ஸோ அப்போ யார்? ஜோசப் ஹைடன் தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. மியூசிக்கு மட்டுமே கம்போஸ் பண்ணி வாசிக்கணும், பாடல்கள் இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இசை மேதாவிகள் மொசார்ட் மற்றும் பீத்தோவனுக்கு இவர் தான் வந்து ஒரு குரு மாதிரி இருந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. சரி, மீண்டும் நம்ம சிம்பொனிக்கே வரோம். ஒரு இசை வடிவம் எப்பொழுது சிம்பொனி என்று அழைக்கப்படுகிறது? அதுக்கு சில பேராமீட்டர்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. ஒரு சிம்பொனி எவ்வளோ நேரம் இசைக்கப்பட வேண்டும், எத்தனை இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு இசைக்கலைஞர்கள் பங்கு பெற வேண்டுங்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு சிம்பொனிங்கிறத குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷமாவது இருக்கணும். 18லேருந்து 24 வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டுங்கிறது தம் ரூல். 80 முதல் 120 இசைக்கலைஞர்கள் வரை அரங்கத்தில் இதை வந்து இசைக்க வேண்டுங்கிறது தான் ரூல். இதெல்லாம் இருந்தால் தான் அதுக்கு பேர் வந்து சிம்பொனி. இந்த எண்ணிக்கையில் ஒன்று குறைந்தால் கூட அது சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா என்று அழைக்கப்படாது, மாறாக அது சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா என்று தான் அழைக்கப்படும். அப்போ பார்த்துக்கோங்க, 18லேருந்து 24 மியூசிக் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருக்கணும். அதை வாசிக்கிறதுக்கு 80லேருந்து 120 பேர் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து அது சிம்பொனி. அதில் ஒரு ஆள் குறைஞ்சா கூட, 79 பேர் இருந்தால் கூட அது பேர் வந்து சிம்பொனி கிடையாது. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி வாசிக்கணும். மாஸ்டர் என்ன சொல்லிருக்காங்களோ, நோட்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த போல் வாசிக்கணும். ஏன் இதுக்கு இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு சிம்பொனி எப்படி உருவாகிறது என்பதை தெரிந்து கொண்டால் தான் அதுக்கான காரணத்தையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். சிம்பொனி 4 பகுதிகளாக இசைக்கப்பட வேண்டும் என்பதுதான். முதல்ல பார்த்தோம்னா இப்போது அந்த 4 பகுதிகள் எவை, அது எப்படி இருக்குன்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறோம். இதை விளக்குவதற்கு இங்கிலாந்து இளவரசின் ஒரு திருமணத்தை வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறாங்க.
அதாவது நீங்கள் பார்த்துக்கோங்க, இங்கிலாந்து இளவரசியோட கல்யாணம்னா இப்படி நினச்சி பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து the fast moment அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் திருமண நிகழ்ச்சியில் ஆரம்பிக்கிற போது துவக்கத்தில் நிலையில் உறவினர்கள், நண்பர்கள், விஐபிகள் போன்றவர்கள் வருகை தர ஆரம்பிப்பார்கள். அப்போது அந்த இடம் கோலாகலமாக இருக்கும். இதை குறிப்பதற்கு இசை துள்ளலாக கொஞ்சம் அதிரடியாக இருக்க வேண்டும். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு போர்ஷன். அந்த மியூசிக் வந்து அவங்க எவ்வளோ ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ அந்த ஃபஸ்ட்டு போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா the fast moment அப்படின்றது இருக்கணும். சரி, ரெண்டாவது செக்மெண்ட்டில் எப்படி இருக்குன்னா த ஸ்லோ மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அரண்மனைக்குள் அனைவரும் செட்டில் ஆகியிருப்பார்கள். மணமகன் மணமகள் அங்கு இருப்பார்கள். அப்போது துவக்க நிலையில் இசை நன்றாக விரிவுபடுத்தி இசையின் ஆழத்தை செல்ல வேண்டும். இந்த பகுதி அமைதியானதாக இருக்க வேண்டும். மெலடி டியூன்ஸ் இங்கு அதிகமாக வாசிக்கப்படும். இதுதான் வந்து செகண்ட் போர்ஷனாக இருக்கும். சரி, மீதி இருக்கிற ரெண்டு போர்ஷனில் தேர்ட் போர்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா the dance number அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் முடிந்தது, கேளிக்கைகள் மகிழ்ச்சிகள் நிகழ்ந்து ஆரம்பிக்கும். அப்போது அந்த இடம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். இதை குறிக்கும் வகையில் தான் இசை என்பது நடனம் ஆடுவதற்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுதான் தேர்ட் போர்ஷன். சரி, ஃபோர்த் போர்ஷன் எப்படி முடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் இம்ப்ரெசிவ் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அரண்மனைக்குள் தீப்பிடித்து விடுகிறதுன்னு ஒரு கற்பனைக்கு வந்துட்டால் அனைவருமே அலறி அடித்து கொண்டு ஓட ஆரம்பிப்பாங்க இல்லையா? அதே போல் அந்த இடம் பதட்டமாக இருக்கும். இதுதான் சிம்பொனியின் உச்சக்கட்டம். இங்கு இசையில் நிறைய பரிசோதனைகள் செய்து பார்க்கப்படும். இங்கு இசையமைப்பாளர் தன் முழு திறமையை காண்பித்து சிம்பொனியை நிறைவு செய்வார். இந்த 4 பகுதிகளையும் உருவாக்குறதுக்கு தான் 20 நிமிஷங்களுக்கு மேலே இசை தேவைப்படுகிறது. இதற்கு தான் 80க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். மிக முக்கியமான சிம்பொனி இசை ஸ்டுடியோக்கள் உள்ள உருவாக்கி பின்னர் அதே வெளியிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. மிக முக்கியமாக சிம்பொனி இசையை ஸ்டுடியோவுக்குள்ளேயே உருவாக்கி பின்னர் அதே வெளியே விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய அரங்கத்தில் 80க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களோடு ஒவ்வொரு இசையும் 20 நிமிடங்களுக்கு மேலே பார்வையாளருக்கு முன்னில் இசைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது சிம்பொனியாக கருதப்பட வேண்டும். வெங்கடேஷ் ஆறுமுகன்றவர் இது பற்றின ஒரு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறாரு. 20 நிமிஷம் வாசிக்கிறதுக்கே 4 போர்ஷன் இவ்வளோ பெரிய ரெக்கார்ட் போட்டிருக்காங்களே, நம்ம தலைவர் 45 நிமிஷம் வாசிச்சிருக்கார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.